எங்கும் கிடைக்காத தள்ளுபடி விற்பனையில் ஆடைகள் வாங்க டி நகரில் உள்ள வேலவன் ஸ்டோர்ஸ்க்கு வாங்க.
இது ஒரு கம்ப்ளீட், இது ஒரு காமெடி படம். இது ஒரு காமெடி படம். அதை மைண்டில் வச்சுக்கிட்டு படம் பாருங்க. அதுக்கு மேலே உங்களுடைய விமர்சனத்தை உங்களுக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு நீங்கள் பேசுங்க. மீனாட்சி வணக்கம். மீனாட்சி
சார் வணக்கம். நிறைய பேருக்கு வந்து ஒரு சந்தேகம் இருக்கு. உங்க நண்பர் வந்து குற்றச்சாட்டுல இருக்காரு, விசாரணை நடக்கு, தீர்ப்பு வந்து நீங்க சொன்ன மாதிரி நீதிமன்றம் தான் சொல்லணும், அதுல எந்த இதுவும் இல்லை. இவ்வளவு வருஷம் நீங்க நண்பரா இருக்கும்போது அவர் என்ன தொழில் பண்ணாரு, சட்ட ரீதி இல்லாம மறைமுகமா என்ன தொழில் பண்ணாருன்னு அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஆனா அந்த பணம் அப்படிங்கிறது வெளியே வரும்போது உங்களுக்கு வந்து எந்த இடத்துலையுமே சந்தேகம் வரலையா? இவ்வளவு பணம் எப்படி வந்தது, அவர் பின்னணி என்ன? ஏன்னா இவ்வளவு நெருக்கமா இருக்கும்போது வந்து எந்த இடத்துலயோ எந்த காலகட்டத்திலயோ அந்த சந்தேகம் உங்களுக்கு வரலையா?
இந்த கேள்வியை லைக்காவுடைய ஓனர்கிட்ட என்னைக்காவது கேட்டீங்களா? சுபாஷ்கரன்ட்ட என்னைக்காவது கேட்டீங்களா?
சார், அவங்க ஒரு சட்ட ரீதியா ஒரு தொழில் ஒன்று பண்ணுதாங்க, லைக்கான்னு வச்சு.
அவருக்கு என்னென்ன பிரச்சனையெல்லாம் யூரோப்பில் இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? அப்புறம் ஒரு பெரிய கார்ப்பரேட் கம்பெனி வந்தால் கேட்க மாட்டீங்க, தனியார் வந்து என்ன மாதிரி ஆள்கிட்ட கேட்பீங்கன்னா என்ன நியாயம்?
இல்ல, அவங்க வந்து அறிவிச்சிருக்காங்க, நாங்க இந்த தொழில் தான் பண்றோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. அதனால கேட்காம இருந்திருக்கலாம்.
சார், அவரும் அங்கே வந்து அவர் மேலே ஒரு குற்றப்பதிவு இருக்கா இல்லையா? லண்டனில்
சார், அவங்க ப்ரொடக்ஷனுக்கு வந்தபோது அந்த இது இல்ல சார்.
இருக்கா இல்லையா? இருக்கு. யாராவது கேட்டாங்களா? ரஜினி சார் கேட்டாரா? விஜய் சார் கேட்டாரா? அப்போ என்ன ஏன் கேட்குறீங்க?
ஆனா ஒரு கலைஞனுக்கு சர்ச்சையின் செல்லப்பிள்ளை ஏதோ ஒரு பழைய படத்துல இருந்து ஒரு சர்ச்சை வருது, இல்லைன்னா புதுசா இப்போ ஒரு சர்ச்சை, நீங்களே வந்து அது கிளாரிபிகேஷன் தானே வந்து நீங்க பேச வேண்டிய கட்டாயம். இது எந்த அளவுக்கு உங்களுடைய அந்த கலை அதை நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணக்கூடிய விஷயங்கள்ல பாதிப்பு ஏற்படுத்துது, அது எப்படி உங்களை நீங்க?
சமரசம் இல்லாத என்னுடைய வாழ்க்கை தான் எனக்கு இவ்வளோ பெரிய சிக்கலை கொடுக்குறதா நான் நம்புகிறேன். நான் யாரோடையும் சமரசம் செய்ய தயாராக இல்லை. அதனால் எனக்கு சிக்கல் இருக்குது, அதை நான் விரும்பி ஏற்றுக்கிறேன், அவ்வளோதானே. இதில் என்ன இருக்குது? நான் பிறருக்கு தொல்லை தரேனா பாருங்கள், என்னால் பிறருக்கு தொல்லைன்னு இது வரைக்கும் ஒரு செய்தி வந்திருக்கா? இத்தனை ஆண்டு காலம் அந்த சினிமாவில் எனக்கு தொல்லை வந்திருக்கு, அதை நான் விரும்பி ஏற்றுக்கிறேன், சந்தோஷமாக ஏற்றுக்கிறேன். இருக்கிற காலகட்டத்தை சந்தோஷமாக கடத்திட்டு போகிறேன், அவ்வளோதான்.
ஒரே விஷயம் சார், இப்போ இந்த வழக்கு முடிஞ்சிச்சா?
இல்லையே, வழக்கு இன்னும் குற்றப்பத்திரிகை.
அப்படி இருக்கும்போது நீங்க ஒரு படைப்பாளியா உங்களை எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
நன்றி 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 நன்றி.
உங்களுடைய பாடல்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப கமர்ஷியலா நல்லா ஹிட்டா இருக்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
அண்ணே முடிச்சிடட்டும்ண்ணே, அண்ணே முடிச்சிடட்டும்ண்ணே.
வாழ்த்துக்கள். ஆனா இப்போ நீங்க வந்து இது யாருக்காக தனி நீதிமன்றம் கொடுக்குறீங்க? உங்களை வந்து அவதூறு அடிப்படை ஆதாரம் இல்லாம அவதூறு பரப்புறவங்க உங்களுடைய பேச்சை கேட்டு உங்களை யாரும் பனிஷ்மெண்ட் கொடுத்துட போறது இல்லை நீதிமன்றம். இங்கே மேடையில் இருக்கிறவங்க யாரும் உங்களை நல்லவங்கன்னு சர்டிஃபிகேட் கொடுக்கறதுனால நிரபராதின்னு விடுவிக்க போறது விசாரணை முடிவுல தான் வரப்போகுது.
இல்லை, நியாயமான பேச்சு.
அப்புறம் ஏன் அதை வந்து நீங்களே ஒரு
ஏன் கொடுத்தேன்னு கேட்குறீங்க? நான்
அது ஒரு கேள்வி.
அதாவது நான் தொடர்ச்சியாக எப்பொழுதுமே பத்திரிகையாளர்களை சந்திக்கிறவன். இந்த வழக்கு குறித்து எங்கிட்ட இந்த சர்ச்சை தொடங்கின உடனே எங்கிட்ட தொடர்பு கொண்டு ஒரு பேட்டி வேணும், இது குறித்து கேட்கணும்னு கேட்கும்போது நான் சொன்னேன், இந்த மாதிரி விசாரணை சம்மன் வந்திருக்கும் பொழுது என்னை தொடர்பு கொண்டாங்க. அப்போ நான் சொன்னேன், நான் விசாரணையை முடிச்சுட்டு வந்து ஒரு 3-4 நாளில் சந்திக்கிறேன்னு சொன்னேன். ஆனால் சந்திக்கக்கூடிய சூழல் ஏற்படலை. அடுத்து அடுத்து விசாரணை விசாரணைன்னு வந்துக்கிட்டே இருந்தது. கிட்டத்தட்ட 70 நாட்களுக்கு பிறகு இன்றைக்கி தான் முதல் முறையாக பத்திரிகையாளர்களை சந்திக்கிறேன். அதனால நான் அதை சொல்ல வேண்டியது.
படத்தினுடைய உயிர் தமிழுக்கு அப்படின்ற ஒரு படம் 10 நாள்ல ரிலீஸ் ஆக போகுது, 5 நாள்ல ரிலீஸ் ஆக போகுது.
நான் நீங்கள் ஏன் தன்னிலை விளக்கம் கொடுத்தீங்கன்னு கேட்குறீங்க. கொடுத்ததுக்கப்புறமும் 4 கேள்வி மிச்சம் இருக்குது பாருங்க.
Director sir.
இல்லை கேட்டிருக்காங்களே, ஒரு இடத்துல கட் பண்ணியிருக்காங்களே. சென்சார் போர்டு வந்து அந்த பாடல் காட்சியில் அந்த சீருடையோடு இருக்கிற மாவீரன் பிரபாகரன் அவர்களுடைய புகைப்படத்தை சென்சார் பண்ணியிருக்காங்கல்ல, பண்ணியிருக்காங்க. இது வெளியில் இருக்குது, படத்தில் கட் பண்ணியிருக்காங்க.
படத்தை தாண்டி தான். ஆனால் இது வந்து ஒரு உங்களுக்கு ஏற்ற ஒரு கொஸ்டின். உங்களுக்கு நிறைய விமர்சனம் பண்ண ஒரு விஷயம், ஒருத்தர் காலையில் இது ஆயிட்டாரு, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நான் இறைவன் மிகப்பெரியவன்னு பார்க்குறேன். நான் வேற எப்படி பார்க்க முடியும்? இதில் ரொம்ப முக்கியமானது என்னன்னா, இந்த இறைவன் மிகப்பெரியவன்ற வார்த்தை வந்து ஜான் ஜான் விடுங்க ஜான், ஒன்றும் அப்படி ஒன்றும் இல்லை. அவர் ஒன்று என்னை என்ன ஈடியில் விசாரிச்சதை கூட அவர் கேட்டு போறாருங்க, என்சிபியில் கேட்டதை கூட அவர் கேட்டுற போறாரு.
நான் சி நான்
நான் முடிச்சுக்கிறேன்.
உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளா தான் நான் பேசுறேன்.
எனக்கு தெரியும்.
நான் பேசுறது ரொம்ப கரெக்டா பேசுறேன்.
நான் யாருக்கும் ஒரு நிமிஷம் என்னை பேச விடுங்களேன்.
ஏன்னா யாரும் அடி சொல்லுங்க சொல்லுங்க.
நான் சொல்ற கேளுங்க. நீங்க என்னை கஷ்டப்படுத்துகிற கேள்வி கேட்டால் கூட ஒரு நாளும் பத்திரிகையாளர்கிட்ட நான் கோவப்பட்டதில்லை. கோவப்பட்டிருக்கேன்னா ஒரு நிகழ்வு காட்ட முடியுமா?
சரி, நம்ம படத்தை பத்தி ஒண்ணு கேக்குறேன்.
இருங்க, நான் முடிச்சிடுறேன்.
டைரக்ட்
அந்த அவர் சொன்னார் இல்லையா, நான் இறைவன் மிகப்பெரியவன் சொல்லி எனக்கு இறை நம்பிக்கை இருக்கு நான் சொல்றேன்.
சரி சரி.
அவர் பெரியாரிஸ்ட், அவர் சொல்றாரு. இறைவன் என்பது பொது சொல் தானே. உங்களுக்கு இறைவன், எனக்கு இறைவன், யாருக்கா இருந்தாலும் கடவுள் நம்பிக்கை இருக்கவனுக்கு இறைவன் மிகப்பெரியவன். நான் ஒன்றும் அதை அரபு சொல்லல, சொல்லவும் இல்லை. கேலியும் கிண்டலுமாக அதை யூடியூப்ல உட்கார்ந்துக்கிட்டு இறைவன் மிகப்பெரியவன் தெரியுமா அப்படி எதுக்கு இருக்கணும், இறைவன் மிகப்பெரியவன் அப்படின்னு ஆப்போசிட்ல ஒருத்தர் நக்கலுமா. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அப்போது ஒன்று மட்டும் எனக்கு தெளிவாக புரிஞ்சுது. அதை நான் இங்கே அரசியலாக பதில் சொல்லித்தான் ஆகணுன்றதுனால சொல்கிறேன். எப்போ பார்த்தாலும் பாரத் மாதா கி ஜெய் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லிக்கிட்டு இருந்த வாய் பூரா இறைவன் மிகப்பெரியவன் சொல்லிச்சு பாருங்க. அப்போ இறைவன் மிகப்பெரியவன் தான்றதை என்னால் உணர முடிஞ்சுது. அதுதான் நீங்கள் கேளுங்க.
இல்ல என்னன்னா இப்ப நான்
இப்போ வந்திருந்த அனைத்து ஊடகத்துறை சகோதரர்களுக்கும் நண்பர்களுக்கும் எங்கள் திரைப்பட குழுவின் சார்பாக எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். படம் பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுக்கு என்ன தோணுதோ அதுதான் விமர்சனம். உங்களுக்கு நல்லா இருக்குன்னா நல்லா இருக்கு, நல்லா இல்லைன்னா நல்லா இல்லை, அவ்வளோதான். நன்றி. மீண்டும் ஒரு விழாவில் சந்திப்போம். நன்றி.